அதனால வந்து சொந்த காசை எவ்வளோ சொல்லிட்டாலும் யாரும் நம்ம வீட்டு கணக்கு சொல்லிக்கலாம், வீட்டுக்கே கணக்கு செலவு பண்ணிக்கலாம். ஆனால் பொது, ஆனால் அவரை நியமிச்சிருக்கிறோம், வெளியில் அவர் தான் நியமிச்சிருக்கிறோம். அவர்கிட்ட யார் பணம் அனுப்பினாலும் அவர்கிட்ட கொடுக்கணும். மொத்த செலவு எவ்வளோங்கிறத நாளைக்கு ஒரு மீட்டிங் முடிஞ்ச மத்தியானமும் ஒரு மணி நேரம் உட்காந்து பணம் கொடுத்தவங்களும் வந்து கணக்கு கேட்கலாம், பார்வையிடலாம். மத்தியானம் 3 மணி டு 4 மணி வரைக்கும் அந்த கணக்கு இந்த பட்ஜெட்லேயே நிதியை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 200 பீஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நிதியை வந்து யார் கையாளுறது அப்படிங்கிறது அவர் எழில் இருக்காரு, அவர் வந்து பார்த்து கலெக்ட் பண்ணுவார். ஒன்றும் இல்லை, நம்ம யார் கொடுக்குறோம் 1000 ரூபா கொடுத்தாலும் அவங்க எது மூலம் அனுப்புனா அந்த ரசீது ஒன்று போடணும். நீங்கள் ரசீது வச்சிருக்கோம், ரசீது சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துருங்க. நான் 5 மாதம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு 1000 ரூபா கொடுத்தா 1000 ரூபா அவர் பேரை போட்டு வச்சுக்கணும். அவர் கொடுக்காட்டாலும் வச்சுக்கணும்.
வாங்க, அப்படியே வாங்க.
ஒவ்வொரு
அப்படியே
வாங்க.
அது வச்சா வச்சாங்க.
வாங்க.
ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்து சொல்லுங்க சார். இப்போ இதுல பொறுப்புகளை பிரிச்சுக்கணும்.
ஆ ஆ.
ஏன்னா இப்போ அவர் நிதிங்கிறதுனா அவர்கிட்ட சொல்லிட்டோம், அவர் என்ன செய்றாரு 100%. ஏன்னா இது பொது நிதி. நாளைக்கு நான் ஒரு இங்கே 10,000 செலவு பண்ணிருக்கேன்னா நீங்கள் யாரும் கணக்கு கேட்க மாட்டாங்க. இது பொது நிதி. இதில் பணம் கொடுத்தவங்க கேட்பாங்க, கொடுக்காதவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்க. கொடுத்தவங்களுக்கு 100% கணக்கு சொல்லி ஆகணும். கொடுக்காதவங்களுக்கு நீங்கள் வாங்க போய் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது சமூகம் ரீதியாக போடுறதுனால கொடுக்காதவங்க கேட்பாங்க, ஏங்க நாங்கள் தெரிஞ்சுக்கூடாதா, நாங்களும் வெளியே இருக்கோம் அப்படின்னா அப்படின்னு. அதெல்லாம் அவர் முழுமையாக பார்த்துக்கிறாரு. மற்ற சில சில பொறுப்புகள் நிறைய இருக்குது. அவர் ஏன் பொறுப்புன்னு சொல்றாரு, அதாவது ஒரு மாநாடு தான் பண்ணாருன்னு வச்சுட்டாங்கன்னா நிறைய குழு போடுவாங்க. இந்த திருச்சியில் ஒரு மாநாடு பண்ணுறாங்கன்னா வரவேற்பு குழு.